Hi, I am R O C K Y Rocky. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அமைதியாக தனியாக இருக்கிறதுக்கு சில நிமிடங்களை நீங்கள் ஒதுக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்காக மட்டுமே நீங்கள் யோசிக்கணும். அப்போ ஆத்ம விசாரணையில் நீங்கள் ஈடுபடலாம். அந்த தனிமையாக அமைதியாக உட்காந்து ஆத்ம விசாரணையில் ஈடுபட்டு நான் யார் அப்படின்ற கேள்வியை உங்களுக்குள்ளே கேட்டுக்கலாம். எந்தெந்த துறையில் எந்தெந்த வழிகளில் உங்களை உயர்த்திக்க முடியும் அப்படின்றத அப்போ நீங்கள் யோசிக்கலாம். எந்தெந்த சூழலில் நீங்கள் நலிவாக இருக்கிறீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சி அங்கங்கே உங்களை சரி பண்ணலாம். இந்த சோதனையின் மூலமாக உங்களுக்கு நீங்களே முன்னேற்றத்துக்கான வழியை உருவாக்கிக்கலாம். மன அமைதி காக்கிறது மூலமாக மனோசக்தி அப்படின்றது வீணாமல் பாதுகாக்கப்படுது. அளவாக பேசுங்க, உங்கள் குரலை தாழ்த்தி பேசுங்க, உங்கள் குரலில் ஒரு இனிமையோட பேசுங்க, அந்த இனிமை மாறாமல் பேசுங்க. எப்போவுமே கையில் எதை எடுக்கிறீங்களோ, எதை பற்றி பேசுகிறீங்களோ அதை பற்றி மட்டும் பேசுங்க. அந்த அம்சத்தை மட்டும் பேசுங்க. என்றைக்குமே அளவுக்கு மீறி பேசாதீங்க. உரத்த குரல்லையும் பேசாதீங்க, வம்பு பேசாதீங்க, தேவையற்ற வியாக்கியானங்க பேசாதீங்க, சம்பாஷணைகள் பேசாதீங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்து தூய்மையாக, அமைதியாக, இனிமையாக பேசணும். குரலை நீங்கள் ஒசத்தி கூட பேசக்கூடாது. ஏன்னா அந்த குரலை ஒசத்துறது மூலமாக உங்களுடைய மனோசக்தி அப்படின்றது வீணாகுது, உங்களுடைய மன அமைதி அப்படின்றது சீர்குலையுது. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் பின்னாடியும் உரிய ஒரு நோக்கம் இருக்கணும். ஒரு ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் பேசணும். நோக்கம் இல்லாத பேச்சு எந்த பேச்சையும் நீங்கள் பேசவே கூடாது. அந்த நோக்கம் வந்து தப் தவறான நோக்கமாக இருக்கக்கூடாது, சரியான நோக்கமாக இருக்கணும். ஸோ நீங்கள் பேசும்போது ஒரு சரியான நோக்கம் இருக்கணும். அந்த நோக்கம் தவறான நோக்கமாக இருக்கக்கூடாது. தவறான நோக்கத்தை நோக்கி அந்த பேச்சு போச்சுன்னா அதை நீங்கள் தவிர்த்திடணும். இப்போ உதவாக்கற அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த உதவாத ஒன்றுத்துக்கும் உதவாத நியாயத்தை பேசவே கூடாது. நீங்கள் அது பேசுறது மூலமாக உங்களுடைய உடல் சக்தி வீணாகுது, உங்களுடைய மனோசக்தி வீணாகுது. ஸோ உங்களுடைய உடல் சக்தியும் உங்களுடைய மனோசக்தியும் ஆன்மீக உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதை நீங்கள் பாதுகாக்கணும், வீணாக செலவு பண்ணக்கூடாது. ஸோ அதில் முக்கியமானது நீங்கள் என்னென்னா, உங்களுடைய பேச்சில் ஒரு கவனம் இருக்கணும். அதிகமாக வரம்பு மீறி பேசக்கூடாது, தேவையில்லாமல் பேசக்கூடாது, வம்பாக பேசக்கூடாது. அடுத்தவங்ககிட்ட வாக்குவாதத்துக்கு மட்டும் போகவே போகாதீங்க. யாருக்கிட்டேயும் எதை பற்றியும் வாக்குவாதம் செய்யாதீங்க.
ஒருத்தருக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் நிரூபிக்கணும்னு முயற்சி பண்ணும்போது அவங்க எதிரில் ஏதாவது ஒன்று பேசி ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதமாகி வீணாக உங்களுடைய மன அமைதியை தான் அவங்க சீர்குலைப்பாங்க, உங்களுடைய மனசை தான் அவங்க உடைப்பாங்க. இதெல்லாம் ஒரு தேவையில்லாத விஷயம். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. எதையும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு எப்போ புரியுதோ புரிஞ்சுக்குங்க. அவங்க ஏதாவது பேசினா கூட அதை கேட்டுட்டு வந்துடுங்க. உங்கள் பேச்சை கேட்டால் நீங்கள் பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க. அவங்க பேச்சை கேட்டுட்டு வந்துடுங்க. சாந்தமாக இருங்க, அமைதியாக இருங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்குன்னு ஒரு சில நிமிடங்களை நீங்கள் ஒதுக்கி உங்களை பற்றி, உங்களுடைய மேன்மைக்கான வழிகளை பற்றி, உங்களுடைய பலவீனங்களை பற்றி, உங்களுடைய பலத்தை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யணும். அமைதியாக உட்காந்து ஆத்ம விசாரணை செய்யணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். நன்றி.